சென்னை ராயபுரம் பனைமரத்தொட்டியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது மாணவர் ஜீவசபரி பவர் லிப்டிங் போட்டியில் ஒரே கையால் நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ எடையை தூக்கி சாதனை படைத்திருக்கிறார். இந்த சாதனை இந்திய ரெக்கார்ட் புத்தகத்திலும் இடம்பெறவிருக்கிறது. அதற்கான சான்றிதழும் சபரிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பேட்டிசன் கல்லூரியில் படித்து வரும் ஜீவசபரி நம்மிடம் பேசுகையில், என்னுடைய ஒரு கை சாதனையை டீனேஜ் இளைஞர்கள் யாரும் இதுவரை சாதிக்கவில்லை. இது பற்றி அறிந்ததுமே என்னுடைய கல்லூரியில் உள்ள சக மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் பாராட்டி பெருமைப்படுத்தினார்கள். இந்த சாதனையை ஜூலை மாதம் கடைசி வாரத்தில் நம்ம ராயபுரத்தில் உள்ள ரகுவீர் ஜிம்மில் தான் செய்தேன். என்னை அண்ணாச்சி லக்ஷ்மணன் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தினார் என்றார் ஜீவசபரி. எளிய மீனவர் குடும்பத்தில் பிறந்து அரிய சாதனை புரிந்த சபரியை மேலும் மேலும் சிகரங்களை தொட வாழ்த்துவோம்.
ஃபிஃப்டீனில் நான் வந்து பசங்க ரெண்டு கையில் தூக்குறத பார்த்துட்டு, ஏன் நம்ம இவங்க ரெண்டு கையில் தூக்குறாங்க, நம்மளால ஒரு கையில் தூக்க முடியுமா அந்த வெயிட்டை அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணும்போது தான் என்னால் வந்து இவ்வளோ தூக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம இதுலேயே ட்ரைனிங் எடுத்து நம்மளால் எவ்வளோ அதிகமாக தூக்க முடியுதுன்னு பார்க்கப்ப எனக்கு கடைசியாக வந்து நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் போச்சு. சரி ஏஜ் பார் ஆகுது, நம்ம டீனேஜ்லேயே ஒரு ரெக்கார்டு செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன் தேர்ட்டி ஃபைவ் கிலோ தூக்கி வீடியோ எடுத்து சென்ட் பண்ணி அதை வந்து லாஸ்ட்டில் அக்செப்ட் பண்ணாங்க அவங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து நூற்றி பத்து கிலோ தூக்கியிருக்காரு, அடுத்து வந்து நூற்றி இருபது கிலோ தூக்கியிருக்காரு. இவங்க எல்லாரையும் சாதனையும் நான் முறியடிச்சு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ தூக்கி புதுசாக ஒரு ரெக்கார்ட் செட் பண்ணியிருக்கேன். இந்த ரெக்கார்டு வந்து July twenty one two thousand twenty ஃபைவ்ல வந்து எங்கள் லோக்கல் ஜிம்மில் தான், ரகுவீர்ன்ற ஜிம்மில் தான் வந்து நான் வந்து செட் பண்ணேன். நான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அண்ணாச்சின்றது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார் எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. அவர் தான் ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணார். நான் ப்ளஸ் டூ முடிச்சு என் நான் மொதல் பண்ண விஷயமே எங்கள் ரகுவீர் ஜிம்மில் வந்து ஜாயின் பண்ணது தான். என்னை ஜாயின் பண்ண வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் அங்கே அந்த ஜிம்மில் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரைனிங் எடுத்துன்னு இருக்கேன். அப்போ தான் வந்து எனக்கு இந்த ஐடியாவே வந்துச்சு. ஒரு one year one year back வந்து பசங்கள்லாம் வந்து ரெண்டு கையில் டெட் லிஃப்ட் பண்ணின்னு இருக்கும்போது நம்மளால ஏன் வந்து அது ஒரு கையில் தூக்க முடியல, நம்மளால ஒரு கையில் தூக்கி அது ஒரு ரெக்கார்ட் மாதிரி செட் பண்ணலாம். அதுக்காக வந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக ட்ரைனிங் எடுத்திருந்தேன் இதுக்காகவே. அதுக்கு அடுத்தது சரி நம்ம டீனேஜ்லேயே இந்த ரெக்கார்ட் செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ என்னால் முடிஞ்ச வெயிட்டு, எந்த ஒரு இன்ஜூரியும் வராத வெயிட்டு, அதை வந்து நான் தூக்கி ஒரு நியூ ரெக்கார்ட் மாதிரி ரகுவீர் ஜிம்மில் நான் செட் பண்ணியிருக்கேன். நான் என்னோட ரெக்கார்டை வந்து ஹெல்ப் என்னோட ட்ரைனிங்க்கு ஹெல்ப் பண்ணது வந்து விசு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் என்னோட மாஸ்டராக அவர் தான் இது பண்ணார். இப்போ அந்த ரகுவீர் அந்த ரகுவீர்ன்ற ஜிம் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே அந்த எங்கள் ஏரியாவில் ரொம்ப ரொம்ப காலமாக இருக்குது அந்த ஜிம்மு. அதை வந்து லட்சுமணன் அண்ணாச்சி அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இப்போதைக்கு நடத்தின்னு இருக்காரு. நான் இந்த ரெக்கார்ட் செட் பண்ணேன்னு சொன்னதுக்கு அண்ணாச்சின்றவர் வந்து காமனாக கொடியரசு தினத்துக்கு வந்து கூப்பிட்டு மெடல் போட்டு சால்வை போட்டு அந்த இடத்துல வந்து எனக்காக ஒரு தனி அங்கீகாரம் கொடுத்தாங்க. ஸ்பெசிஃபிக்காக வெயிட் லிஃப்ட் பவர் லிஃப்டிங்காகவே உருவாக்கப்பட்ட ஜிம் மாதிரி இது. நான் இப்போ சும்மா ஜிம்முக்குள்ளே போனது வந்து வெயிட் குறைக்க போனாலும் இவங்க பண்ணுறது மற்ற ஜிம் மெம்பர்ஸ் பண்ணுறதை பார்த்து நான் வந்து ரொம்ப மோட்டிவேட் ஆகிட்டேன். நம்மளாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி நான் வந்து பவர் லிஃப்டிங்கும் பண்ணேன். டெட் லிஃப்டில் வந்து எனக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. சரி நம்ம ரைட்டில் ஒரு கையில் ஏன் இவங்க ரெண்டு கையில் தூக்குறாங்க, நம்மளால ஒரு கையில் தூக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கையில் தூக்கி பார்க்கலாம் நம்மளால எவ்வளோ போக முடியுது. நான் ஃபர்ஸ்ட் வாட்டி தூக்கும் போதே நான் எனக்கு வந்து ஒரு கையில் வந்து எண்பது கிலோ கிட்ட போச்சு. ஏன் நம்ம இதை வந்து ட்ரெயின் பண்ணி அதிகமாக எவ்வளோ போகுதுன்னு பார்த்து டீனேஜில் ஒரு ரெக்கார்ட் செட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்தேன். ஒன் தேர்ட்டி ஃபைவ் கிலோ அதுக்கு மேலே போகுது. ஆனால் பட் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் கிலோன்றது வந்து கம்ஃபர்டபுளான வெயிட்டு, வெயிட் வந்து சாயாது, கீழே விழாது. ஸோ அதனால ஒன் தேர்ட்டி ஃபைவ் கிலோ வச்சு தூக்கி நியூ ரெக்கார்டாக ப்ரீவியஸ் ரெக்கார்டு எல்லாத்தையுமே வந்து பிரேக் பண்ணி இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் இப்போதைக்கு teenage maximum weight lift lifted by teenage வந்து போட்டால் நான் தான் வருவேன். நான் வந்து பேட்ரிஷியன் காலேஜ் படிக்கிறேன், Patrician science of arts person சொல்லுவேன். நான் வந்து Patrician college of arts and science படிக்கிறேன். இந்த ரெக்கார்டு வந்து நான் பண்ணி உடனே வந்து என்னோட ஃப்ரெண்டு, அதாவது டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி குருன்ற பையன்கிட்ட தான் சொன்னேன். அவன் வந்து கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணல. எங்களோட ஹெச்ஓடி மேம் கிட்ட போய் சொல்லிட்டா, ஸ்வீட்டின்றவங்க தான் வந்து இந்த ரெக்கார்டை வந்து என்னோட அவங்களுக்கு தான் இந்த ரெக்கார்டு நான் பண்ணதுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி அவங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே சொன்னாங்க. Principal, vice principal, academic director, sports sports sir, P T ma'am, இதுமாரி எல்லாருக்கிட்டையுமே சொல்லி காலேஜ் ஃபுல்லாகவே college groups, staff group, golden badges இருக்க குரூப்பு, எல்லா குரூப்லேயுமே வந்து என்னோட ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணி, காலேஜோட அஃபிஷியல் வெப்சைட்டில் என்னோட ஃபோட்டோ போஸ்ட் பண்ணி, என்னோ நான் பண்ண ரெக்கார்டு வந்து எங்கள் காலேஜ் ஃபுல்லாக எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு thanks சொல்லிடுறேன் ஸ்வீட்டி மேம்ஸ்க்கு வந்து. பதினாறு வயசில் ஆரம்பித்தேன். இப்போ வந்து பத்தொம்போது வயசு ஆக போகுது. பத்தொம்போது வயசு ஆயிடுச்சு, இருபது வயசு ஆக போகுது.
இப்போ இந்த மூணு வருஷமும் வந்து நான் பவர் லிஃப்டிங் பண்ணனான்னு கேட்டால் இல்லை. நான் பதினாறு வயசுலேருந்து ஒரு பதினேழு வயசு வரைக்கும் சும்மா நார்மலாக ஜென்ரலாக ஒர்க் அவுட் பண்ணிருந்தேன். எப்போ விசு அப்படின்ற ஒரு ஒருத்தர் வந்து எங்கள் ஜிம்முக்குள்ளே எனக்காக சப்போர்ட் பண்ணி வர ஆரம்பித்தாரோ அப்பத்துலேருந்து தான் நான் இந்த பவர் லிஃப்டிங்கை வந்து எடுக்க ஆரம்பித்தேன். நான் வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாரும் மாதிரியும் ரெண்டு கையில் தூக்குறது, பெஞ்சு ப்ரெஸ்ஸு, ஸ்குவாடு இது மாதிரி தான் போட்டுன்னு இருந்தேன். ஒரு வாட்டி வந்து சின்ன தான் புதுசாக ஜிம்முக்கு வர பசங்க வந்து ராடில் எண்பது கிலோ வச்சு தூக்கின்னு இருக்கும்போது நான் ஒரு கையில் தூக்கி பார்த்தேன். என் கூட வந்து ரக் விஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், அதான் என் கோச் இருந்தார். அவர் வந்து நான் தூக்குறதை பார்த்துட்டு, ஏன்டா நீ ஒரு கையிலேயே இவ்வளோ நல்லா தூக்குறியே, உன்னால் ஏன் ரெண்டு கையில் தூக்க முடியல, நீ ஒரு கையிலேயே தூக்கி உன்னால் எவ்வளோ தூக்க முடியுதோ அவ்வளோ தூக்கி ரெக்கார்ட் நீ செட் பண்ணுறா, இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை மோட்டிவேட் பண்ணார், என்னை சப்போர்ட் பண்ணார், எனக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் கொடுத்தாரு. அதனால தான் நான் இப்போதைக்கு இந்த ரெக்கார்ட் செட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் ஜிம்லேயே வந்து ரகுவீர்லேயே நிறைய ரெக்கார்டு ஹோல்டர்ஸ் இருக்காங்க. நேஷ்னல் ரெக்கார்டு இருக்காங்க, ஸ்டேட் ரெக்கார்டு இருக்காங்க, பாடி பில்டர்ஸ் இருக்காங்க. ஏன் அவங்களாம் யாருமே வந்து ஸ்டெராய்ட்ஸ் எடுத்து நான் பார்த்ததே கிடையாது. அவங்களால நேச்சுரலாக அவங்களோட பொட்டென்ஷியலை வந்து புஷ் பண்ணி அவங்களோட லிமிட்ஸ் அச்சீவ் பண்ணி அவங்களால அச்சீவ் பண்ண முடியுதுன்னா நேச்சுரலாகவே பண்ணலாம். ஸ்டெராய்ட்ஸ் வந்து எடுக்கக்கூடாது. ஸ்டெராய்ட்ஸ்ன்றது வந்து ஒரு அடிக்டிவான சப்ஸ்டன்ஸ். வந்து ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் உடம்ப வந்து நல்லதாக பார்த்துட்டீங்கன்னா ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறத நிறுத்திட்ட பிறகு உங்கள் உடம்புல இருக்க மசில்ஸ் அப்படியே கம்மியாயிடும். அப்புறம் வந்து உங்களால் ஸ்டெராய்ட்ஸ் எடுக்காமல் இருக்க முடியாது. ஸ்டெராய்ட்ஸு, ட்ரக்ஸு இது ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸ்டெராய்ட்ஸும் போதைப் பொருள் மாதிரி தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஸ்டெராய்ட்ஸ் யாருமே எடுக்காதீங்க. ஸ்டெராய்ட்ஸ்ன்றது வந்து ஒரு போதைப் பொருள். அதனால அதை அவாய்ட் பண்ணிட்டு நேச்சுரலாகவே புஷ் பண்ணுங்கள். ஃபுட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. உங்கள் உடம்பு வந்து நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.